வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்களை அன்புடன் வரவேற்கிறது. மைத்ரேயி முகூர்த்தம் அடுத்தது எப்போ வரப்போகிறது, அப்போ நம்ம என்ன செய்யணுன்றதை தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்கள். அஸ்வினி நட்சத்திரம் மேஷ லக்னம் ரெண்டும் ஒன்றா சேர்ந்து வரக்கூடிய நேரம்தான் மைத்ரேயி முகூர்த்தம். இந்த மைத்ரேயி முகூர்த்தம்ங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பானது. எதற்காக சிறப்பானது அப்படின்னா, நம்ம பட்ட கடன்லாம் தீர்க்கிறதுக்கு சிறப்பான நேரம். நம்ம நிறைய பேர்கிட்ட கடன் வாங்கியிருப்போம். அது ஹவுசிங் லோனாக இருக்கட்டும், car loan, vehicle loan, personal loan, இந்த மாதிரி எந்த லோன் விஷயமாக இருக்கட்டும், நகையை வச்சு அடகமானம் வச்சு லோன் வாங்கியிருக்கலாம். இந்த மாதிரி எப்படிப்பட்ட கடனாக இருந்தாலும் சரி, கடன் அடைக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. பெருசாக வருமானம் வரமாட்டேங்குது. வருமானம் இருக்குது, கடன் கொடுக்க முடியல. ஏதோ ஒரு செலவு வந்துக்கிட்டே இருக்குது. ஏன் அந்த செலவு வருதுன்னே தெரியல. அனாவசியமாக செலவாகிட்டே இருக்குது. நிறைய வருமானம் வருது, ஆனால் அந்த கடன் மட்டும் எனக்கு கடன் பிரச்சனை தொல்லை தாங்க முடியல. ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்கல்லங்க, கடன் பட்டார் நெஞ்சம் போல் இலங்கை வேந்தன் துடித்தார் அப்படின்னு. அந்த மாதிரி எனக்கு வந்து மனசு அப்படி பதபதன்னு இருக்குது. கடன் கொடுக்கணும், என்ன வேறு கடன் திருப்பி கொடுத்து தொல்லை பண்ணுறாங்க, ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க, வீட்டுக்கு ஆள் வராங்க, தினமும் வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரிலாம் இருக்குது. எனக்கு எவ்வளோ தான் ட்ரை பண்ணுறதுங்க, கடன் கொடுக்க முடியலன்ற சூழ்நிலைகள் இருக்கீங்க. ஆர் கடன் நீங்கள் வந்து நிறையா வச்சுருக்கீங்க, கடன் திருப்பி கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க. ஹவுசிங் லோனாக இருந்தால் கூட பரவாயில்ல, எந்த லோனாக இருந்தாலும் பரவாயில்ல, சீக்கிரம் எனக்கு கடன் பிரச்சனை தீரணும், கடன் பிரச்சனையாக இருக்கிறது தீரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த முகூர்த்தம் ரொம்ப அருமையான நேரம். சரி, இந்த மைத்ரேய முகூர்த்தம் எப்போன்னு கேட்குறீங்களா? வர பிப்ரவரி 4ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் 10:54லிருந்து 12:35 வரையிலும் இருக்கக்கூடிய நேரம் தான் மைத்ரேய முகூர்த்த நேரம். இந்த நேரத்தில் நீங்கள் இப்போ ஹவுசிங் லோன் கட்டிக்கிட்டு இருக்கீங்க, ஒரு அமௌண்ட் இருக்குது. அந்த லோன் கட்டுறதுக்கான நேரம் பேங்க்கில் போய் கட்ட முடியும்னா பேங்க்கில் போய் கட்டிடுங்க. இல்லை யார்ட்டாவது கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த அமௌண்ட் ஒரு அமௌண்ட், அதாவது இப்போ நீங்கள் ஒரு லட்ச ரூபா அமௌண்ட் கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் 1 லட்ச ரூபாய் கொடுக்க முடியலன்னா கூட பரவாயில்ல, 1000 ரூபாய் கொடுங்க. அவர்கிட்ட சொல்லுங்கள், இப்போதைக்கு நான் உங்களுக்கு 1000 ரூபாய் தரேன், அடுத்த அமௌண்ட் சீக்கிரமாக கொடுத்து முடிச்சிடுறேன் அப்படின்னு 1000 ரூபாய் கொடுங்க. உங்ககிட்ட இப்போ எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ, எவ்வளோ உங்களால் கொடுக்க முடியுமோ, அந்த கடன் அடைக்கிறதுக்கு எவ்வளோ உங்களால் கொடுக்க முடியுமோ அதை கொடுங்க. இப்போ ஆன்லைன் தாங்க ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும், அந்த நேரத்துக்குள்ளே ஆன்லைன் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். சப்போஸ் கடன் கொடுக்கணும், ஆனால் பேங்க்லேயோ இல்லை அந்த பர்சனை வந்து இவ்வளோ 1000 ரூபாய் 2000 ரூபாய் என்ன பெரிய அமௌண்ட் அது, நீங்கள் பொறுமையாக மொத்தமாக கொடுங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு கவர் வாங்கிக்கோங்க. ஒயிட் கலரில் ஒரு நல்ல கவராக வாங்கிக்கோங்க, ஃப்ரெஷ்ஷான கவராக வாங்கிக்கோங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பழைய கவர்னு எடுக்காதீங்க, புதிய கவர் ஒன்று வாங்கிக்கோங்க. வாங்கிக்கிட்டு எழுதிருங்க, அந்த கவர் மேலே வந்து இந்த பணம் எதற்காக அப்படின்னு சொல்லி எழுதிருங்க. இப்போ ஒருத்தருக்கு இப்போ யாருக்கோ கொடுக்கணும், கடன் கொடுக்கணும், அந்த பர்சன் நேம் எழுதி இவருக்கு நான் இவ்வளோ அமௌண்ட் கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுக்கோங்க. இப்போ பேங்க்குக்கு கட்ட வேண்டியதாக இருக்குன்னா இந்த பேங்க்குக்கு நான் இவ்வளோ அமௌண்ட் கட்ட வேண்டியது இருக்குது, நகை முக்கிறதுக்குன்னா இந்த நகையை முக்கிறதுக்காக இந்த அமௌண்ட் சேர்க்குறேன்னு சொல்லி எழுதி வச்சுட்டு அந்த கவரை எழுதி வச்சுக்கிட்டு அந்த மைத்ரேய முகூர்த்தத்தில் உங்கள்கிட்ட எவ்வளோ அமௌண்ட் இருக்கோ, எவ்வளோ ரூபா நோட்டு இருக்கோ, இப்போ 500 ரூபா, 1000 ரூபா, 2000 ரூபா எவ்வளோ இருந்தாலும் இப்போ நான் கடன் அடைக்கிறதுக்காக இந்த அமௌண்ட்டை எடுத்து வைக்கிறேன்னு அந்த கவருக்குள்ளே அந்த அமௌண்ட்டை வைங்க.
இன்னொன்று நல்லா கவனிச்சுக்கோங்க, இந்த அமௌண்ட்டை வேறு எதற்கும் எடுத்து செலவு பண்ணக்கூடாது. இதை கடன் அடைக்கிறதா கடன் அடைக்கிறதுக்கு மட்டும்தான் அதை வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் எப்போல்லாம் பணம் கிடைக்குதோ அப்பப்போ சேர்த்துக்கிட்டே வாங்க, சீக்கிரமாக உங்களுக்கு பணம் சேரும். எதற்கான பர்டிகுலராக அந்த கடன் அடைக்கிறது சீக்கிரமாக உங்களுக்கு பணம் சேரும். சரி, கடன் மட்டும்தான் அடைக்கலாமா, அதுவும் பொருளாதார கடன் மட்டும்தான் அடைக்கணுமான்னு கேட்டால் பொருளாதார கடன் மட்டும் கிடையாதுங்க. நீங்கள் கர்ம கடன் இருக்குது பாருங்கள், அதையும் சேர்ந்து அடைக்கக்கூடிய நேரம் தான் இந்த மைத்திரை. கர்ம கடன் அப்படின்னா நம்ம கர்ம பலன்கள் என்ன செஞ்சு வச்சுருக்கோன்னு தெரியல, ஏன் இந்த வாழ்க்கை இப்படி கஷ்டமாக இருக்குன்னு தெரியல, ஏதோ தெரியல. அதாவது இந்த கடன் அடைக்கணும், இந்த பொருளாதார கடன் அடைக்கணும்னு பணம் எடுத்து வைக்கிறது ஓகே. ஆனால் என்ன கர்மா நம்மளை போட்டு இப்படி படுத்து எடுக்குதுன்னு தெரியல. கர்ம கடன் இருக்குது பாருங்கள். ஒரு ஜீவசமாதிக்கோ ஒரு கோயில்லையோ உங்கள் இஷ்ட தெய்வம், குலதெய்வம், உங்கள் பிடிச்ச தெய்வம், இல்லை உங்கள் வீட்டிலேயே உட்காந்து இந்த மைத்திரேய முகூர்த்த நேரத்தில் அமைதியாக கண்ணை மூடி உட்காந்து தியானம் பண்ணுங்கள். என்ன தான் தியானம் பண்ணுதுன்னு கேட்குறீங்களா? கண்ணை மூடி நேரம் நிமிர்ந்து உக்காந்து என்னோடய கர்ம கணக்கு ஏதோ ஒன்று இருக்குது, ஏதோ ஒன்று செஞ்சு வச்சுருக்கிறேன், அது எனக்கு இப்போ திருப்ப கிடச்சிக்கிட்டு இருக்கு, அதோட பலன்கள் இப்போ எனக்கு திருப்ப கிடச்சிக்கிட்டு இருக்குது, என்னை ரொம்ப போட்டு கஷ்டப்படுத்தி எடுக்குது, என்னால் முடியல, என்னை சரி பண்ணிவிடுங்க. இந்த என்ன கர்ம கடனாக இருந்தாலும் சரி, என்ன தொல்லையாக இருந்தாலும் சரி, என்ன விஷயமா இருந்தாலும் சரி, எனக்கு சொல்லிக் கொடுங்க, எப்படி சரி பண்ணணும்னு சொல்லிக் கொடுங்க, இல்லைன்னா நீங்களே கூட சரி பண்ணிவிடுங்க. மனசார மனமுருகி உங்கள் இஷ்ட தெய்வத்துக்கிட்டையும் உங்கள் குலதெய்வத்துக்கிட்டையும் உங்கள் முன்னோர்கிட்டையும் ப்ரே பண்ணுங்கள். கர்ம கடனும் தீரும், பொருளாதார கடனும் தீரும், கர்ம கடனும் தீரும். அப்போ கடன் தீர தீர நமக்கு தான் வாழ்க்கை சிறப்பாக மாற ஆரம்பிக்கும். இப்போ பிப்ரவரி மாதம் வரக்கூடிய இந்த மைத்திரேய முகூர்த்தத்தை பயன்படுத்தி நம்ம கர்ம கடனையும் சரி பொருளாதார கடனையும் சரி சரி பண்ணிக்கிட்டு நம்ம வாழ்க்கையை சிறப்பாக மாற்றி சூப்பராக வாழ ஆரம்பிப்போம். வாழ்க வளமுடன்.